டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை. வரம்பு மீறி செயல்படுவதாக நீதிபதி அமர்வு கண்டனம். கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை உடனடியாக தொடங்க வேண்டுமென தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். டாஸ்மாக் முறைகேடு வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றக்கோரிய வழக்கு மீது பதிலளிக்க கையூட்டு ஒழிப்புத்துறைக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. அரபிக்கடலில் நிலவும் தாழ்வு பகுதியால் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தகவல். இந்திய எல்லைக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்களின் வலை டீசலை பறித்து இலங்கை கடற்படை அட்டூழியம். சிங்கப்பூரிலிருந்து கேரளாவைச் சேர்ந்த பயணி கடத்தி வந்த ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சா கோவை வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். திருவள்ளூர் அருகே வருவாய் அலுவலர் என்று கூறி பட்டா மாறுதலுக்கு பொதுமக்களிடம் பணம் வசூலித்த செல்வின் என்பவர் கைது. வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள சாலை கெங்கையம்மன் கோவில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. தஞ்சை மாவட்டம் ராமநாதபுரத்தில் வயல்களுக்கு நடுவே தார் கலவையாலை அமைப்பதை எதிர்த்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் போராட்டம். மதுராந்தகம் அருகே புதுச்சேரியிலிருந்து மகிழுந்தில் கடத்தி வரப்பட்ட எண்ணூற்று முப்பத்தி ஆறு மதுப்புட்டிகள் பறிமுதல். திருப்பெரும்புதூரைச் சேர்ந்த இரண்டு பேர் கைது.